அனைவருக்கும் வணக்கம். இன்று கருப்பு கவுனி அரிசியின் பலன்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இதில் அதிக அளவில் உள்ள நார்ச்சத்து அவசியத்தை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். கருப்பு கவுனி அரிசியில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்படுகிறது. மேலும் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதற்கும் இருதய நோய்களை தடுப்பதற்கும் மூளை செயல்பாட்டினை மேம்படுத்தவும் உதவுகிறது. சிவப்பு அரிசி அல்லது பிரவுன் ரைஸ் அல்லது மற்ற எந்த ஒரு அரிசியிலும் இல்லாத அளவு கருப்பு கவுனி அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறது. கருப்பு கவுனி அரிசி புற்றுநோய்க்கு எதிரானது என்பதை தேர்ட் மிலிட்ரி யூனிவர்சிட்டி என்ற யூனிவர்சிட்டி அனுபவபூர்வமாக செயல்பாட்டின் மூலம் பரிந்துரைக்கிறது. உடல் பருமன் அல்லது உடல் எடை குறைக்க பிரவுன் ரைஸ், கருப்பு கவுனி அரிசி நார் சத்து மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் உள்ளதால் உடலின் தேவையற்ற கொழுப்புகளை குறைக்கிறது. கருப்பு கவுனி அரிசி உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை குறைப்பதால் இதயத்தில் இரத்த குழாய்களில் கொழுப்பு சேர்வதை தவிர்க்கிறது. கல்லீரலில் உள்ள நச்சுத்தன்மையை சுத்திகரிக்க உதவுகிறது. மன அழுத்தம் காரணமாக உடலிலும் மூளையிலும் பாதிப்படையக்கூடிய செயல்பாட்டினை கருப்பு கவுனி அரிசி சரி செய்கிறது. கருப்பு கவுனி அரிசியில் உள்ள ஆந்தோசினனின் இரத்த குழாய்களில் உள்ள கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசி அன்றாட பயன்படுத்த இதயத்தில் உள்ள சிறு இரத்த குழாய்களில் அடைப்பட்டு இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நார் சத்து அந்தோசினனின் போன்ற சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசியில் இயற்கையாகவே குளூட்டின் எனப்படும் ஒட்டும் தன்மையுள்ள வேதிப்பொருள் கிடையாது. கொரியாவில் எலிகளிடம் மேற்கொண்ட ஆய்வில் அறியப்படக்கூடிய யாதெனில், மூச்சு குழாய்களில் உள்ள நீர்க்கோர்வையை அல்லது சளியால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கிறது. இதனால் ஆஸ்துமா குறைகிறது. கவுனி அரிசியில் இரும்பு சத்து, மக்னீசியம், துத்தநாகம், கால்சியம், வைட்டமின் B1, B2, அதிக அளவு புரதம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் உள்ளன. கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாகவே உள்ளது. கவுனி அரிசியில் நார் சத்து அதிகமாக உள்ளன. கருப்பு கவுனி அரிசியை உட்கொள்வதால் உங்கள் உடலில் டைப் 2 நீரிழிவு அபாயம் குறைபாடுகள் இருக்கின்றது என்பால் அதை சரி செய்கிறது. உங்கள் உடல் எடை கண்காணிக்கப்படுகிறது. இதனால் உங்கள் உடலின் ஆற்றல் அதிகரிக்கப்படுகிறது. உங்களில் யாருக்காவது நீரிழிவு நோய் பாதிப்பு இருந்தால் வெள்ளை அரிசியை உண்பதற்கு மாற்றாக கருப்பு கவுனி அரிசியை தினசரி சமைத்து உணவு எடுத்து கொண்டு வந்தால் உங்கள் உடல் நீரிழிவை எதிர்த்து போராட உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசி ஒப்பிட முடியாத பலன்களை கொண்டது.
கவுனி அரிசியில் புரதச்சத்து அதிகம் காணப்படுகிறது. 100 கிராம் கருப்பு கவுனி அரிசியில் 9 கிராம் புரதம் உள்ளது. பழுப்பு அரிசியில் 7 கிராம் உள்ளன. உங்கள் உடல் முழுவதும் ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு போவதற்கு அவசியமான ஒரு கனிமமாகும். நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவில் நார்ச்சத்து கட்டாயம் இடம்பெற வேண்டும். கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. கருப்பு கவுனி அரிசி கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை அதிகம் சாப்பிடுவதன் மூலம் தேவையான அளவுக்கு நார்ச்சத்து மற்றும் செரிமான உறுப்புகள் சீராக இயங்க உதவுகிறது. மேலும் உடல் உஷ்ணத்தால் ஏற்படுகின்ற வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு உப்சம், செரிமான உறுப்புகள் தொடர்பான குறைபாடுகள் தோன்றுவதை தடுக்க முடியும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு கருப்பு கவுனி அரிசி கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு வந்தால் நல்ல பயன்களை கொடுக்கும். அரிசியில் லிக்னஸ் எனப்படும் சேர்மங்கள் உள்ளன. இதில் உடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜியின் அளவை குறைக்க உதவுகிறது. பழுப்பு அரிசியிடம் ஒப்பிடும் பொழுது கவுனியில் அதிக அளவு ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. கருப்பு கவுனியில் அதிக அளவு பொட்டாசியம் உள்ளன. இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. கொலஸ்ட்ராலையும் குறைக்க பக்கவாதம் வராமல் தடுக்கின்றது. இந்த அரிசியில் அதிக அளவு வைட்டமின் B12 உள்ளது. B12 மூளை செயல்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. இந்த சத்து இல்லாததால் மனச்சோர்வு, டிமென்ஷியா போன்ற பல்வேறு நரம்பியல் கோளாறுகள் ஏற்படுகின்றன. இந்த கோளாறுகளை தடுப்பதற்கு கருப்பு கவுனி அரிசி உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசியின் உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இதயம் ஆரோக்கியமாக இயங்குவதற்கு உதவுவதற்கும் மிகவும் அருமையான ஒரு அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியின் ஆந்தோசியனின் பைட்டோ கெமிக்கல் வேதிப்பொருள்கள் நமது இரத்தத்தில் உள்ள LDL கொலஸ்ட்ராலின் அளவை வெகுவாக குறைக்கின்றது. இந்த LDL cholesterol கொழுப்பு என்பதை பொதுவாகவே கெட்ட கொழுப்பு என்பார்கள். இந்த வகையான கொழுப்பு தான் இரத்த நாணங்களில் அடைப்பை ஏற்படுத்துகிறது. இதய பாதிப்பு மற்றும் இதயம் தொடர்பான நோய்களை ஏற்படுத்துகிறது என ஆராய்ச்சிகள் கூறப்படுகின்றன. கண் ஆரோக்கியத்திற்கு மிகவும் கருப்பு கவுனி அரிசி உதவுகிறது. லுட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் ஆகியவை தீங்கு விளைவிக்கும் நீல ஒளி அலைகளை வடிகட்டுவதன் மூலம் விழித்திரைகளில் பாதுகாக்கப்படுகின்றன. கண்புரை மற்றும் நீரிழிவு ரெட்டினோபதியின் அபாயத்தை குறைக்கலாம். ஆஸ்துமா நோய் உள்ளவர்கள் நுரையீரல்களில் அதிக அளவு மியூக்கஸ் எனப்படும் சளி சுரப்பி ஏற்படும் பொழுது அவர்களால் சரிவர சுவாசிக்க முடியாத நிலைமை ஏற்படுகிறது. கருப்பு கவுனி அரிசி கொண்டு செய்யப்பட்ட உணவுகள் ஆஸ்துமா நோயாளிகளில் சாப்பிடுவதால் இந்த அரிசியில் உள்ள ஆந்தோசியனின் சத்துக்கள் ஆஸ்துமா நோயாளிகளின் நுரையீரலில் அதிக அளவு சளி சுரப்பு ஏற்படாமல் தடுத்து அவர்களுக்கு சிறிது நோய் நிவாரணம் அளிப்பதாக மருத்துவ ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றன. கருப்பு கவுனி அரிசி அடிக்கடி சமைத்து உட்கொண்டால் இது முடி உதிர்வுதல் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கிறது. கருப்பு கவுனி அரிசி தொடர்ந்து உட்கொண்டால் அறிவாற்றல் திறம் மேம்படுகிறது. இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் சோர்வு மற்றும் பலவீனத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி என்றால் உங்கள் உணவில் மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு அரிசி கருப்பு கவுனி அரிசி தான். உணவே மருந்து என்ற தத்துவத்தின்படி கருப்பு கவுனி அரிசியில் வாரத்தில் முடிந்தவரை 2 முறையாவது நாம் உட்கொண்டு நாம் ஆரோக்கியத்தை பேணுவோம். நன்றி.